சாய்ராம். என் அன்பு செல்லமே, என்னுடைய தங்கமே, கவலைகள் நம்மை எப்பொழுதும் என்ன தெரியுமா செய்யும்? கூறு போட்டு நம்மளை எப்படி கஷ்டப்படுத்தலாம் என்று ஒவ்வொரு முறையும் நினைத்து கொண்டே இருக்கும். கவலையை எப்பொழுதும் சந்தோஷப்பட வைத்து விடாதே. நாம் தான் சந்தோஷமாக இருக்க வேண்டும். கவலையானது சந்தோஷமாக இருந்துச்சு என்றால் வாழ்க்கையில் நம்மளை ஒரு முன்னேற்றத்திற்கே விடாது. தங்கமே, சந்தோஷம் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று நீ நினைத்தால் வரும் கவலைகளை மனதுக்குள் எடுத்து செல்லாமல் வரும் இடத்திலேயே அதை போட்டுவிட்டு வந்துவிட. அப்பொழுதுதான் வாழ்க்கையில் நாம் கஷ்டத்தை சுமக்க மாட்டோம். கஷ்டமானது மேலும் மேலும் வந்து ஒரு பிரச்சனையை உருவாக்காது. கஷ்டத்தை நீ எப்படி உணர்வாய்? ஒரு அடிபட்டு விட்டது என்றால் நமக்கு மட்டும் ஏன் எப்பொழுதும் எங்காவது அடிபட்டு கொண்டே இருக்கிறது? இது வந்து கவலை. அந்த கவலையை ஒரு மனித உருவாக பார். ஒருவன் உன்னை எப்பொழுதும் சீண்டிக் கொண்டே இருக்கிறான். எப்பொழுதும் உன்னை பார்த்து விமர்சனம் செய்து கொண்டு எப்பொழுதும் ஆஹ் ஏதாவது ஒரு விஷயத்தை அவனை என்ன செய்வாய்? கண்டுக்க மாட்டாய், அப்படிதானே? ஏனென்றால் சிலர் அந்த மனிதனிடம் போய் சண்டை போடுவார்கள். அதுவே சிலர் தெய்வம் பார்த்து கொள்ளும் என்று அந்த மனிதனை அப்படியே விட்டு விட்டு வருவார்கள். எத்தனை நாள் அவனும் உன்னை பற்றி விமர்சனம் செய்வான், கேலி செய்வான், கிண்டல் செய்வான். நீ கண்டு கொண்டால் அவனுக்கு அது சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அதுவே அவன் என்ன பேசினாலும் கண்டு கொள்ளாத பட்சத்தில் அவன் என்ன செய்வான்? ஒதுங்கி விடுவான் அல்லவா? அது போல ஒரு கவலையை ஒரு மனிதனாக பார். அந்த கவலை நீ நினைத்து கொண்டே இருந்தால்தான் அந்த கவலையானது உன்னுடன் இருக்கும். ஆனால் அதை நீ கண்டு கொள்ளாவிட்டால் அந்த கவலையானது என்ன செய்யும்? அது வந்த திசையை பார்த்து ஓடிவிடும். இதுதான் உண்மை. புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கலாம். ஆனால் நான் இப்படித்தான் இருப்பேன் என்று சொன்னால் வாழ்க்கையில் நான் நேரடியாக வந்து சொன்னாலும் உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உன்னுடைய வாழ்வில் நீ ஒவ்வொரு முறையும் சோர்ந்து போகும் பொழுது என்னுடைய வார்த்தைகளையும் என்னை பற்றியும் நினைத்து ஆறுதல் அடைந்து கொள்கிறாய். எதற்காக? எல்லாவற்றையும் இந்த சாயான நான் பார்த்து கொள்வேன் என்பதற்காகத்தான். சரிதானே? அது போலத்தான் இப்பொழுதும் சொல்கிறேன். அந்த கவலையானவனை நிச்சயமாக மறந்துவிடு. எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் நிச்சயமாக அவனை ஞாபகம் வைத்துக் கொள்ளாதே. கவலையை ஒரு மனிதனாக பார். அவனை கஷ்டம் தந்தான் என்றால் அவனை தூக்கி ஒரு ஓரமாக வை. அவன் நீ கண்டுகொள்ளவில்லை என்பதற்காக உன் பக்கமே வரமாட்டான்.
புரிகிறதா? நான் ஒரு விஷயம் சொன்னால் அதற்கு பின் ஆயிர காரணங்கள் இருக்கும். புரிந்து கொண்டால் உனக்கு லாபம், புரிந்து கொள்ளாவிட்டால் உனக்குத்தான் நஷ்டம், எனக்கு ஒன்றும் அல்ல. வாழ வைப்பது என்னுடைய கடமை, ஆனால் அதை அறிவாக செயல்படுத்திக் கொள்வது உன்னுடைய கடமை. தருவது என்னுடைய கடமை, ஆனால் அதை நிலையாக வைத்து சந்தோஷப்படுவது உன்னுடைய கடமை. அது போலத்தான் கஷ்டத்தை எடுப்பது என்னுடைய கடமை, அதை கஷ்டமே வராமல் பார்த்து கொள்வதுதான் உன்னுடைய கடமை. புரிந்து கொள், எல்லாம் காலப்போக்கில் புரியும். இப்பொழுது எல்லாமே உனக்கு குழப்பமாகத்தான் இருக்கும். ஆனால் சீக்கிரமாகவே நீ செய்து கொண்டிருக்கும் அனைத்து விஷயமும் உனக்கு புரிய வரும். அதனால் எதையும் நினைத்து கவலைப்பட்டு கொண்டு எப்பொழுதும் சோகமாக இருக்காதே. கவலை என்னும் ஒருவனுக்கு இடம் கொடுக்காதே. எப்பொழுதும் நல்லதை நினையுங்கள், சந்தோஷமாகவே இருங்கள். சந்தோஷத்தை மட்டுமே நினைத்து கொண்டு ஆனந்தமாக இருங்கள். உங்கள் வாழ்வில் அனைத்துமே கிடைக்கும். ஓம் சாய்ராம்.